அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் Jesus loving ministries சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுமாய் பதிலை தேடி மூலமாய் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியில் உள்ள பத்து கேள்வி நான் கேட்க இருக்கிறேன். முதலாம் கேள்வி, இயேசுக்கு பின் சென்ற இரண்டு சீஷர்களில் ஒருவன் யார்? இரண்டாம் கேள்வி, மேசியா என்பதற்கு அர்த்தம் என்ன? மூன்றாம் கேள்வி, யோனாவின் மகன் யார்? நான்காம் கேள்வி, கே கேபா என்பதற்கு அர்த்தம் என்ன? ஐந்தாம் கேள்வி, நீ எனக்கு பின் சென்று வா, இயேசு யாரை அழைத்தார்? ஆறாம் கேள்வி, பிலிப்பு எந்த பட்டணத்தை சேர்ந்தவன்? ஏழாம் கேள்வி, நியாயப்பிரமாணத்திலே மோசே தீர்க்கதரிசிகள் என்பவர்களால் எழுதப்பட்டிருக்கிறவர் யார்? எட்டாம் கேள்வி, யோசேப்பின் யோசேப்பின் குமாரன் யார்? ஒன்பதாம் கேள்வி, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்று கூறியவன் யார்? பத்தாம் கேள்வி, வந்து பார் யார் யாரிடம் கூறியது? பிரியமானவர்களே, ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று கேட்கப்பட்ட யோவான் ஒன்றாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியின் பத்து கேள்விகளுக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில்கள் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight double two zero three six double zero four eight, eight double two zero three six double zero four eight. பிரியமானவர்களே, மீண்டும் புதன்கிழமை அடுத்த பத்து கேள்விகளுடன் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.